சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹங்கேரியிலிருந்து நெத்தன்யாகு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஏன்னா நம்ம சொன்னோம் ஹங்கேரிக்கு போகிறாங்க, ஹங்கேரியிலிருந்து அப்படியே அமெரிக்காவுக்கு போகிறாங்கன்ட்டு. இப்போ ஹங்கேரியுடைய ட்ரிப்பை முடிச்சாச்சு, முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கே போய் இறங்கியாச்சு. ஆனால் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் வந்து பார்க்கும்போது ஹங்கேரிக்கும் எங்களுக்கும் நடுவில் டீலிங் நடந்துருச்சு, காசாவை அடிக்கிறதுக்கு தேவையான ஆயுதங்களை வந்து ஹங்கேரியிலேருந்து இப்போ நாங்கள் வந்து இறக்குமதி பண்ண போகிறோம், அவங்க எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டாச்சு, இனி வந்து காசா போரில் எங்களுக்கு வந்து அவங்க உடந்தையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹங்கேரியில் நின்று ஹங்கேரியுடைய ஏர்போர்ட்லேயே நின்று என்ன பண்ணியிருக்காரு நெத்தன்யா வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த ஹங்கேரி கொஞ்சம் வந்து அதிக பிரசங்கியான வேலைகளை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஐசிசி வந்து தடை விதிச்சிருக்கு, நெத்தன்யாவுக்கு வரக்கூடாது, எந்த நாட்டுக்கும் போகக்கூடாது, கைது பண்ணுவோன்ட்டு. இதில் வந்து இந்த ஹங்கேரி வெளிப்படையாக வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வந்துட்டு போகிறது எங்களுக்கு மரியாதை, கௌரவம், கண்ணியம்னு சொல்லிட்டு இந்த ஹங்கேரி தான் வந்து வெத்தலை பாக்கு வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நெத்தன்யாவுக்கு அழைச்சாங்க. ஒரு நாலஞ்சு நாளாகவே வந்து இந்த அழைப்பெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு டிவியில். அதுக்கு பிறகு தான் நியூஸில் வந்ததுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ட்ரிப்பை போட்டு தைரியமாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஹங்கேரிக்கு போயிட்டு அங்கிருந்து ஆயுத பிஸ்னஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு இப்போது அங்கிருந்து இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. சரி, இப்போ அமெரிக்காவுக்கு போனாங்களே, எப்படி போனாங்கன்னு பார்க்கும்போது சில நாடுகளையெல்லாம் கடந்து தான் வந்து என்ன பண்ண முடியும், ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். அப்படி கடந்து செல்லக்கூடிய நாடுகள், நடுவில் இருக்கக்கூடிய நாடுகள் ஐசிசியோடு பாண்டில் இருக்கிறாங்க, கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணலான்னா பறந்து செல்லும் போது என்ன பண்ணலாம், தடை விதிக்கலாம், நெத்தன்யாவை கைது செய்யலாம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து அப்படியே வந்து பறந்து செல்றாங்க அவங்களுடைய வான் பரப்பைனா ஒரு மூணு நாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்க வான் பரப்புக்கெல்லாம் நீ வந்துடவே கூடாது, வந்தேன்னா உனக்கு புடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நெத்தன்யாவுக்கு மிரட்டியிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா வேற வழி இல்லாம நானூறு கிலோமீட்டர் சுத்தி அங்கேரியிலேருந்து இப்போ அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்திருக்காங்க. இப்போ இவங்க மூணு பேர் தடுத்தனால என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, மூணு பேர் தடுத்தனால அவங்க அந்த ரூட்டை பயன்படுத்தாம வேற ரூட்டை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் இதுதான் இங்க முக்கியம். ஏன்னா தொடர்ச்சியா ஐசிசி தடை விதிக்கிறதுல எதுக்காக, இவங்களை தூக்கி உடனே நாளைக்கே தூக்கில போட போறாங்களா, ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தாலும் இவர்களை மற்ற நாடுகள் இப்போது புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த மூணு நாடுகளும் வந்து காசாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு தான் இவங்களை புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து காசாவில் நீங்க இனப்படுகொலை செய்றீங்க, அது உறுதியாயிருச்சு, உங்களுக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு, நாங்க வந்து அந்த தீர்ப்பை மதிக்கிறோம், நான் எங்களை ஒன்றும் வந்து அந்த கோர்ட்லேருந்து கேட்க போறதில்ல, இருந்தாலும் நாங்கள் அந்த தீர்ப்பை மதிக்கிறோம், நீங்க தான் குற்றவாளிகள்னு சொல்லிட்டு நாங்கள் உணர்றோம்னு சொல்லிட்டு தான் அந்த மூணு நாடுகளும் தடை விதிச்சாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சி கொடுத்துருவோன்ட்டு. அப்பதான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து வேற இடத்துல வந்து பறந்துருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஒரு நாடு பிரான்ஸா இருக்கு. பிரான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் தான் பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு சம்பவம் வேற பிரான்ஸ் செஞ்சிருக்காங்க, நான் கடைசியா சொல்றேன். ஆனா அப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நாட்டின் மீது தான் பறந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அந்த சமயத்துல பிரான்ஸுக்கு மேல பறக்குறாங்கன்னு தகவல் வந்ததுக்கு பிறகு இமானுவல் மெக்ரானுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதாவது பிரான்ஸுடைய அதிபருக்கு அங்கே இருக்கிற முக்கியமானவங்க ஃபோன் பண்ணி நம்மளுடைய வான்பரப்பை அவங்க பயன்படுத்துகிறாங்க, நெத்தனியாகவே நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம ஏரியாவுக்கு வந்துடும் நம்ம வந்து சுற்றுவோம், இல்லாட்டினா நீங்கள் தரையிறக்குங்கன்னு சொல்லி தரையிறக்க சொல்லி என்ன பண்ணலாம், மிரட்டி நம்ம வந்து தரையிறக்க வச்சு கைது பண்ணலாமான்னு கேட்டிருக்கேன். மேக்ரான் வந்து அப்படி இது செஞ்சு தொலைச்சிடாதீங்க, நான் வந்து வெளியே தான் வந்து இஸ்ரேலை எதிர்த்துட்டு இருக்கேன், அவங்க பாட்டு வந்தாங்க போயிட்டு போகிறாங்க, நம்ம பார்க்காத மாதிரி இருந்துக்கலாம், நமக்கே தெரியாதுன்னு சொல்லிடலாம் கேட்டா அப்படிங்கிற மாதிரி பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இவ்வளோதான் இந்த மெக்ரோனுடைய லட்சணமெல்லாம். சும்மா பேசும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறது என்ன, அந்த பக்கம் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக பேசுறது என்னன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாரு. அவர் ஒரு பிரபலத்தை தேடக்கூடியவர்னு வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்து ட்ரம்ப்புக்கு அப்புறம் நம்மளை பற்றி தான் இந்த உலகமே பேசணும்னு சொல்லிட்டு அவரை பேசணுங்கிறதுக்காகவே வந்து வந்து என்ன பண்ணுவார்னா இந்த காசா விஷயத்துல தலையிடுறது, அந்த பக்கம் லெபனான் விஷயத்துல தலையிடுறது, பத்தாவதுக்கு ஏமனு, அதுக்கப்புறம் ஈரான் விஷயத்துல தலையிடுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணுவார். ஆனால் பின்னாடி பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு தான் பயந்து நடுங்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இவர் இவ்வளோ பேசிட்டு இத்தனை பண்ணிட்டு இருக்காரு, இவர் என்ன பண்ணியிருக்கணும், உடனே வந்து நெத்தன்யாகு அவங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இல்லாட்டினா பயன்படுத்தும் போது அவங்கள என்ன பண்ணியிருக்கணும், அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டு வேலையுமே அவங்க செய்ய போறதில்ல. அதனால தான் வந்து இஸ்ரேலும் வந்து வெளிப்படையாக பிரான்ஸ் இப்படி தான் பேசுவாங்க, ஆனால் நம்ம வந்து மற்றபடி ஒன்றுத்துக்கு ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் பிரான்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறதில்ல, இஸ்ரேல் ஒரு பெருசாக ஒரு ஆளாவே எடுத்துக்கிறது இல்லை, கண்டுக்காம விட்டுருவாங்க. இப்படி அவங்க போயிருக்காங்களா? போனாலும் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்க. இந்த மெக்ரோன் அவர்கள் அப்போ எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால் அப்போ வந்து எஜிப்டில் இருந்தார். ஏன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், எஜிப்டுக்கு மெக்ரோன் வராரு, வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜோர்டான் அதிபர், எஜிப்ட் அதிபர், மெக்ரோனு அதாவது பிரான்ஸ் அதிபர் மூணு பேருமே பேச போகிறாங்க. எதை பற்றி பேச போகிறாங்கன்னா காசாவை பற்றி பேச போகிறாங்க. இது தேவையில்லாத ஒரு விஷயம்தான் சொல்லணும். இந்த எஜிப்டு ஜோர்டான்னு ஆரம்பத்துலேருந்து பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க, பக்கத்தால் இருக்கிறாங்கன்னு ஒத்துக்கிட்டா கூட இந்த பிரான்ஸ் அதிபர் அங்கே வந்து பேசி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. வந்து பேசுகிறாங்க, இவங்க மூணு பேர் கலந்து பேசிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இஸ்ரேல் பண்ணுறது அநியாயம், நீங்கள் ட்ரக்குகளெல்லாம் உள்ளே விடுங்க, அதுக்கப்புறம் வந்து அங்கே தாக்குதல் நடத்துறதை குறைங்க, போரை நிறுத்துங்க, பிணைக்கேதியில் பேச்சுவார்த்தையில் வாங்குங்க, நீங்கள் ஏற்கனவே பேசின வந்து அந்த உடன்படிக்கையை ஃபாலோ பண்ணுங்க, ஆனாலும் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய போராளிகள் அங்கே ஆட்சி செய்கிறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு மெக்ரோன் சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய போராளிகளே சொல்லிட்டாங்க, நாங்களாம் ஆட்சி செய்யலை, நாங்கள் ஆட்சியில் இருக்கணும்னு ஆசைப்படல, நாங்கள் ஆர்மியில் இருந்துக்கிறோம், நீங்கள் வந்து வேற யாரையாவது அமைத்தே வந்து ஆட்சி செய்ய விடுங்க, ஆனால் எங்கள் நாட்டு மக்களை வந்து என்ன பண்ணுங்க, ஃப்ரீயாக விடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதை தான் இந்த மெக்ரோனும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரக்குகள்லாம் நின்றுட்டு இருந்த ரஃபா ஏரியாவை போய் பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரக்குகள்லாம் நிற்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து யாரெல்லாம் இதுவரையும் வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது ஐநா சபையிலிருந்து புட்ரஸ் அவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேற யாரும் வந்து பார்க்கல அந்த ஏரியாவுக்குலாம். அப்படி புட்ரஸ் வந்து பார்த்தபோது என்ன சொன்னார், எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது, மண்டையெல்லாம் வெடிக்குது, என்னால் முடியல, இத்தனை சாப்பாட்டு பொருட்கள் இங்கே இருக்குது, காசா மக்கள் வந்து சாப்பிடாம கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு புலம்பனாரோ தவிர எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை. அவர் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆள். ஆனால் அவர் என்ன சொன்னார், என்னால் ஒன்றும் செய்ய முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணியை விட்டுட்டு ஆக்ஷனை போட்டுட்டு என்ன பண்ணாரு, போர் ஆரம்பித்த ஒரு ரெண்டாவது மூணாவது மாசமே இந்த ஒரு வீடியோ வந்துச்சு. நாம கூட அப்போ சொல்லியிருப்போம். அப்படி ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு போனவர் தான் திருப்பி அந்த பக்கம் இருந்து வரதே கிடையாது. வந்து மட்டும் என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துக்கிறாரு. இப்போ வந்து பிரான்ஸ் அதிபர் தான் வந்து இப்போ ரெண்டாவதாக அந்த இடத்துக்கு வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு தான் வந்து அங்கெல்லாம் பார்த்துட்டு இப்படி வந்து பொருட்கள்லாம் இருந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் உள்ள விடணும்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இஸ்ரேல் வந்து பதில் கூட சொல்ல மாட்டாங்க. நாங்கள் விடுறோம் விட மாட்டோம் அப்படிங்கக்கூடிய பதில் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிரான்ஸ் அதிபர்லாம் வந்து பார்க்கும்போது அவரு விளம்பரம் தேடுறதுக்காக எதையாவது சொல்லுவாருன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் கண்டுக்கிறதுல. இப்படி வந்துட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இங்கே வந்துட்டு எஜிப்டில் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. பேசினது மட்டும் இல்லாமல் இந்த எஜிப்ட் வேற அப்பப்போ காமெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து பாருங்க ரஃபாவுடைய எல்லைக்கு பக்கத்தால் பாருங்க எங்களுடைய படைகள்லாம் தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரோன் ஷாட் எடுத்து வீடியோலாம் காட்டுறாங்க. பார்க்க போனால் தயாராக தான் இருக்காங்க. அங்கே நூற்றுக்கணக்கான மெர்கவா மாதிரியான ஆயுதங்களோட வண்டிகளோட வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க எஜிப்டுடைய பார்டர்ல. ஆனால் பொதுவாகவே ஒரு நாடு இருக்குதுனாவே பார்டர் ஏரியாவில் காவலுக்கு ஆட்கள் நிற்பாங்க. அதுவும் வந்து இஸ்ரேல் இந்த மாதிரி வந்து போர் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம ஏரியாவுக்கு ஒட்டின ஏரியாவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா நேரமும் தயாராக நின்று தான் ஆகணும். இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, திடீர்னு இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, ஆட்களை அமுச்சு விட்ருவாங்க, காசால இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த எஜிப்ட் வந்து நிற்கிறது. ஆனால் கேட்டால் என்ன சொல்றதுன்னா இஸ்ரேலை எதுக்கிறதுக்காக தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பீலா விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலை எதுக்கிறதுக்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு வழியும் இல்லை, ஒரு வக்கும் இல்லை. அங்கிருந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாராவது வந்துருவாங்களோ, காசா மக்கள் உள்ள வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு தடுக்கிறதுக்காக தான் அத்தனை வண்டி, அத்தனை ஆயுதம், அத்தனை ஆயிரம் பேரை வந்து நிக்க வச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி நேற்று வந்து இவங்க பெருமையை அவங்க, அவங்க பெருமையை இவங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டாங்க. ஒரு பிரயோஜனமும் இதுல காசாவுக்கு இல்லவே கிடையாது. இப்ப இத்தனையும் பண்ணதும் இல்லாம இங்கிருந்து போய் சவுதியை போய் சவுதியில் இருக்கக்கூடிய மன்னரோட பேசுறாங்களாமா. என்னடா பேச போறீங்கன்னு கேட்டா பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் வந்து அவங்கள்ட்ட யூஏஇட்ட கத்தார்ட்ட எல்லாம் பேசி எப்படி நம்ம சமாதானத்தை கொண்டு வரலாம், நம்ம காசாவுக்கு நாம தானே ஒரு விடுவு காலத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பேச போறாங்களாமா. ஒண்ணுமே வந்து பிரயோஜனம் இருக்காது. அவனுங்களே வெறும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாயில அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. சவுதி என்னைக்காவது உருப்படியான ஒரு காரியம் பண்ணியிருக்கா? கிடையவே கிடையாது. யூஏஇ என்னைக்காவது பண்ணியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அந்த உருப்படி இல்லாதவங்கள்ட்ட போய் இந்த பிரான்ஸ் அதிபர் நாமளும் சேர்ந்துக்கலாம், எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸ் டீயை குடிச்சிட்டு நாலு ஒரு நாலு பிஸ்கெட்டை சாப்பிட்டு போட்டு ஒரு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒன்று விட்டுட்டு நம்ம வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த மீட்டிங் வேற அங்கேயாமா. இந்த மாதிரிலாம் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு காசால என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து யாருமே பேச தேவையில்லை, இவங்களை பத்தி பேசிட்டு போட்டுவோம், ஏதோ ஒரு கெட்டதுலேயே இவங்களுக்கு ஒரு நல்லதுங்கிற மாதிரி யாரோ கஷ்டப்பட்டுட்டு போறாங்க, அதுக்கு நம்ம வந்து உதவி செய்யற மாதிரி பேசி நல்ல பேரை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு பிரான்ஸ் அதிபர், இப்படி ஒரு வேலையும் செஞ்சுட்டு போயிருக்காங்க. இப்போ என்ன நிலவரம்னா உலகத்துல யாரெல்லாம் காசாவுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களாம் ஆட்சியில இருக்கிறாங்க, யாரெல்லாம் காசாவுக்கு சப்போர்ட் பண்ணலையோ அவங்களாம் ஆட்சியில இல்லை. அதனால வந்து என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் இந்த ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காங்களோ தவிர இஸ்ரேலையும் அமெரிக்காவும் எதுக்கிறதுக்கு இவங்களுக்கு வழி இருக்காது. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம கடைசியா வந்து ஈரானை பார்த்துட்டு போயிடலாம். ஈரான்ல காமினி அவர்களே வந்து அஃபீஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு எந்த நேரம் வேணா நம்மளை நோக்கி அடி வரும், தயாராக இருந்துக்கோங்க மக்களை, நம்ம திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்குன்ட்டாங்க. இந்த அளவுக்குலாம் வந்து ஒரு பகிரங்கமான அறிவிப்பு கொடுக்குறாங்கனாவே எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. ஏன்னா நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போயிருக்காங்கனாவே வந்து அடுத்து ஈரான் அட்டாக் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையும் தான் அர்த்தம். இப்போ நெத்தன்யா வந்ததுக்கு பிறகு ஈரான் அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ரொம்ப பாப்புலரான ஒரு நியூஸ் பேப்பர், ரொம்ப டாப் நாச்சில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர், ஆயத்துல்லா கொமேனியோட வந்து ரொம்ப லிங்க்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, முதல்ல வந்து ட்ரம்ப்பை வந்து அசாசினேட் பண்ணுங்க, அவரை என்ன பண்ணுங்க போட்டு தள்ளுங்க, அவருக்கு வந்து ஹெட் ஷாட் வைங்க, தலையிலேயே சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸ்லேயே வந்திருக்கு. ட்ரம்ப் இல்லாமல் இருக்கிறதா வந்து ஈரானுக்கே நல்லதுங்கிற மாதிரியும் காசா விஷயத்துக்குலாம் ஒரு முடிவு வருங்கிற மாதிரி தான் செய்திகள் எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கு. அதுலேயும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய சுலைமானி அவர்கள் இறந்ததுக்கு காரணமே அந்த ட்ரம்ப் தான், அதனால பழி வாங்குங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய ஃபேமஸான நியூஸ் பேப்பர்லேயே வந்திருக்கு ட்ரம்ப்பை வந்து குறி வைக்க சொல்லி. அது இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பரபரப்பான செய்தியாக போயிருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.